தொண்டாமுத்தூர் வேலுமணிய தொண்டாமுத்தூர்ல தோக்கடிக்கணும். எடப்பாடி பழனிசாமிய ப- பல்டி பழனிசாமி எடப்பாடியில தோக்கடிக்கணும். வேதாரண்யத்துல ஓ எஸ் மணியை தோக்கடிக்கணும். விராலிமலையில குட்கா பாஸ்கர் தோக்கடிக்கணும். குமாரபாளையத்துல தங்கமணி தோக்கடிக்கணும். பவானியில கே சி கருப்பணனை தோக்கடிக்கணும். பாலக்கோடுல கே பி அன்பழகனை தோக்கடிக்கணும். மதுரை மேற்குல செல்லூர் ராஜு தோற்கடிக்கணும். கோவில்பட்டியில கடம்பூர் ராஜு தோக்கடிக்கணும். திண்டுக்கல்ல சிண்டுக்கல் சீனிவாசன் தோக்கடிக்கணும். எவன் தோக்கடிக்க முடியலையோ அவங்க மாவட்ட செயலாளர் இருக்கிறதுக்கு தகுதி இல்லைங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வரணுங்க. எப்படி அவன் ஜெயிக்கிறான்? சரி, பத்தாண்டு காலம் அவன் ஆட்சியில இருந்தான், பைசாவை கொடுத்து மக்களுக்கு பைசா கொடுத்து ஜெயிச்சுட்டான். இந்த அஞ்சாண்டு காலம் நம்ம தானே ஆட்சியில இருக்கோம். அந்த தொண்டாமுத்தூர்லையும் பொள்ளாச்சியிலையும் அஹ், விராலிமலையிலையும் குமாரபாளையத்திலையும் பாலக்கோடுலையும் நம்ம மக்களை ச- சந்திச்சிருக்க வேணாமா? வீடு வீடா போய் மக்கள்கிட்ட போய் இவன் என்ன செஞ்சானோ அதை நம்ம செஞ்சிருக்க வேணாமா? அப்படி செஞ்சிருந்தா நம்ம ஜெயிக்கலாமே. ஏன் ஜெயிக்க முடியல? கோபிசெட்டிப்பாளையத்துல செங்கோட்டையனுக்குள்ள செல்வாக்கு ஏன் நம்ம திமுக இல்ல? பாதி ஜாதி ரீதியா ஓட்டு போடுறாங்க. திமுக ஜெயிக்கிறத விட தன்னுடைய அப்படி இல்லைன்னா ஜாதி அமைப்புக்கு போய் சேர்ந்துருங்க. திமுக ல எதுக்கு இருக்கீங்க?